துளையிட்டு இறங்கி பல கோடி பெறுமதியுடைய தங்கத்தை சுருட்டியது யார்? இலங்கையில் வங்கி ஒன்றுக்குள் நடந்த பயங்கர சம்பவம். மூன்று நாட்களாக உள்ளே பதுங்கியிருந்த கும்பல். கொழும்பில் இருந்து சென்ற பேருந்தை பயணிகளுடன் கடத்திய நபரால் பெரும் பரபரப்பு. ஓட்டுநர் உணவருந்த சென்ற சமயத்தில் நடந்த சம்பவம். நாட்டுக்குள் சுற்றுலா வந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பேருந்துக்கள் தூக்கத்தில் பறிபோன பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்கள். ஐயாயிரம் டாலர் வெகுமதி அறிவிப்பு. யாழில் இன்று நடந்த பரபரப்பு சம்பவம். இராணுவத்திற்கு காணி பிடிக்க வந்த அதிகாரிகளுக்கு நடந்த கதி. நடந்தது இதுதான். ஜெனீவாவின் பிரேரணையால் சிக்கலில் இலங்கை ராணுவம். அச்சம் வெளியிட்டுள்ள பாதுகாப்புத்துறை. கடும் நடுக்கத்தில் ஸ்ரீலங்காவின் படைத்துறை. யாழில் பாடசாலை மாணவிகளை தாக்கிய அருட்சகோதரிக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். பேராபத்தில் கொழும்பு நகரம். கொழும்பு துறைமுகத்தின் எரிபொருள் குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவு. பின்னர் நடந்த சம்பவம். யாழ்ப்பாணத்திற்கு புத்தகப்பைக்குள் கசிப்பை கொண்டு வந்தவர் கைது. பேருந்தில் நடந்த சட்டவிரோதம். வெளிநாடொன்றில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்படும் முக்கிய குற்றவாளி. பெருமளவில் போடப்பட்டுள்ள திட்டம். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் சந்தேக நபர்கள் ஜஹ்ரான் பாணியில் கொழும்பில் சத்திய பிரமாணம் செய்ததாக தகவல். வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். நாடு முழுவதும் நிலவிய சீரற்ற காலநிலை. அம்பாறையில் அதிகரித்துள்ள மீன்களின் விலைகள். சட்டவிரோத தங்கம் இறக்குமதி. ஐந்து நிறுவனங்களுக்கு அபராதம். ஜாயல பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு கிராமிய வங்கியொன்றை உடைத்து மூன்று நாட்கள் அங்கு ரகசியமாக தங்கியிருந்து பணம் மற்றும் தங்கத்தை திருடிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெசாக் பண்டிகையை முன்னிட்டு வங்கி விடுமுறையின் போது சந்தேக நபர் சுவரை உடைத்து வங்கிக்குள் பிரவேசித்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள இரண்டு கிலோ தங்கம் மற்றும் பத்து லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் திருடப்பட்டுள்ளதோடு வங்கியின் சிசிடிவி கேமரா அமைப்பு முற்றிலும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். தங்கத்தை கொள்ளையடித்த பின்னர் கொள்ளுப்பட்டியில் உள்ள பிரபல இரவு நேர விடுதியொன்றுக்கு அருகில் பதினோராயிரத்து இருநூறு மில்லிகிராம் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் கைது செய்ய பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டனர். வெண்ணப்பு பகுதியில் அமைந்துள்ள கிராமிய வங்கியொன்றுக்குள் புகுந்து ஆறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய தங்கம் மற்றும் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களின் பெட்டகங்களையும் இந்த நபர் திருடிச் சென்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணைகளில் வங்கியில் திருடப்பட்ட சுமார் ஐநூறு வாடிக்கையாளர்களின் தங்க நகைகள், பெட்டகங்கள், சுற்றியல், அன்றைய தினம் அணிந்திருந்த ஆடைகள் உள்ளிட்ட பல பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். மேலும் சந்தேக நபர் திருட்டுக்கு பயன்படுத்திய சொகுசு காரும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. கலைவெல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகாமையில் நிறுத்தப்பட்ட தனியார் பயணிகள் பேருந்தொன்று கடத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்தானது நிறுத்தப்பட்டு சாரதி, நடத்துனர் உள்ளிட்ட பயணிகள் உணவருந்த சென்றபோது குடிபோதையில் வந்த நபர் ஒருவர் பேருந்தை இயக்கி இப்பன்கட்டுவ மயானத்துக்கு அருகில் விட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தம்புள்ளை தலைமையக போலீசார் தெரிவித்தனர்.
வெளிநபர் ஒருவர் பேருந்தில் ஏறி அதை இயக்கி ஓட்ட ஆரம்பித்ததாகவும் மற்றைய பயணிகள் பயந்து அலறியதாகவும் கூறப்படுகிறது. கொழும்பு மற்றும் திருகோணமலை மூதூருக்கு இடையில் இயங்கும் இந்த தனியார் பயணிகள் பேருந்து மூதூர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது நேற்று இரவு பன்னிரண்டு மணியளவில் பலாலவிவ கோட்டலுக்கு அருகாமையில் உணவுக்காக நிறுத்தப்பட்டது. பேருந்தில் இருந்த ஓட்டுநர், நடத்துனர் உட்பட சிலர் தேநீர் அருந்துவதற்காக கொட்டலுக்கு சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். அப்போது இப்பன் கட்டுவ பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் கொட்டல் அருகாமையில் சாரதி மற்றும் நடத்துனரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குடிபோதையில் இருந்ததாக கூறப்படும் அவர் கோட்டலை விட்டு வெளியேறி பேருந்தில் ஏறி அங்கிருந்த சாவியுடன் பேருந்தை இயக்கியுள்ளார். அத்துடன் பயணிகள் மற்றும் பேருந்துடன் தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதனை கண்ட பேருந்தின் நடத்துனர் மற்றும் சாரதி ஆகியோர் முச்சக்கர வண்டியில் ஏறி பலவந்தமாக எடுத்துச் சென்ற பேருந்தை துரத்திச் சென்றனர். இந்நிலையில் குடிபோதையில் இருந்த நபர் இப்பன்கட்டுவ மயானத்துக்கு அருகாமையில் பேருந்தை நிறுத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதற்குள் பேருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் சென்றதாகவும் பயணிகள் மரண பீதியில் இருந்ததாகவும் போலீசார் கூறியுள்ளனர். நாட்டுக்கு வந்த இங்கிலாந்து பெண்ணொருவரின் பயணப்பொதி திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் தன்னுடைய பயணப்பொதியை கண்டுபிடித்துக் கொடுக்கும் நபர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் டாலர் பெறுமதியான பணப்பரிசு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பயணப்பொதிக்குள் விமான பயணச்சீட்டு, கேமரா, மடிக்கணினி மற்றும் இரண்டாயிரம் டாலர் பெறுமதியுடைய பணம் உள்ளிட்ட பொருட்கள் காணப்பட்டதாக குறித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்ணின் பயணப்பொதியை இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. பிரபல யூடியூப் சேனல் ஒன்றை நடத்தி செல்லும் இவர் பல்வேறு நாடுகளுக்கு சென்று அந்நாடுகளின் சுற்றுலா தலங்களை காணொலிகளாக எடுத்து தனது யூடியூப் சேனலில் பதிவிடுகின்றார். சுமார் முப்பத்தி ஏழு நாடுகளை சென்றுள்ள இவர் இலங்கையின் சுற்றுலா தலங்களை காணொலிகளாக எடுப்பதாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு வருகை தந்தார். இந்நிலையில் எல்ல பிரதேசத்துக்கு செல்வதற்காய் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்துக்கு சென்ற நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேருந்தில் எல்ல பிரதேசத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே அதே பேருந்தில் பயணித்த இருவர் இவருடைய பயணப்பொதியை திருடியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சுழிபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்படவிருந்த காணி சுவீகரிப்பு கைவிடப்பட்டுள்ளது. கடற்படை முகாமுக்காக முன்னெடுக்கப்படவிருந்த குறித்த காணி சுவீகரிப்பு அரசியல்வாதிகள் மற்றும் பொதுமக்களின் எதிர்ப்பினை தொடர்ந்து கைவிடப்பட்டுள்ளது. சுழிபுரம் பகுதியில் உள்ள நான்கு பரப்பு தனியார் காணியை நில அளவை திணைக்களம் கடற்படையினரின் சுவீகரிப்புக்கு அமைவாக காட்டுப்புலத்துக்கு வருகை தந்த நிலையில் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இந்நிலையில் தாம் திரும்பிச் செல்வது தொடர்பில் மேலதிகாரிக்கு அறிவிக்க வேண்டும் என்று தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மேலதிகாரியுடன் தொடர்பு கொண்டு பொதுமக்களின் எதிர்ப்பை தெரிவித்தார். இந்நிலையில் மேலதிகாரியின் மீள் வருகைப்படியால் உத்தரவிடப்பட்டது. தொடர்ந்து சட்டத்தரணி சுகாசால் உரிமையாளரின் எதிர்ப்பு கடிதம் பாரதீனப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவ்விடத்தை விட்டு நில அளவை திணைக்களம் அகன்று சென்றுள்ளது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கனகரத்னம் சுகாஷ், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
ஜெனீவாவினால் கொண்டுவரப்பட்ட நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரேரணையை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உலகளாவிய அதிகார வரம்பின் கீழ் இலங்கை ராணுவ வீரர்களுக்கு எதிராக எந்த நாடும் வழக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவின் தலைவர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இந்நிலைமை தொடர்ந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக நாட்டிற்கு பெரும் நெருக்கடிகள் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிடுகையில் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு என்பவற்றின் உயர் அதிகாரிகள், சட்டமா அதிபர் உள்ளிட்டோருக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் கண்காணிப்பு குழுவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் ஜெனீவாவில் நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரேரணைக்கு அமைவாக ஸ்தாபிக்கப்பட்ட வெளிக்கள பொறிமுறை மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளது. யுத்தத்தில் ஈடுபட்ட ராணுவ வீரர்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகளுக்கு எதிராக சாட்சிகளை சேகரிப்பதற்கான நடவடிக்கைகளை குறித்த வெளிக்கள பொறிமுறையூடாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நாற்பத்தி ஆறின் கீழ் ஒன்று பிரேரணையை இலங்கை அரசாங்கம் நிராகரித்துள்ள போதிலும் அதனை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவிகளை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட அருட்சகோதரி பிணையில் விடுவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஊர்காவற்றுறை பகுதியில் உள்ள பாடசாலை விடுதியில் தங்கி கல்வி கற்று வந்த தம்மை விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி அகப்பை காம்பால் அடித்து துன்புறுத்தியதாக கூறி நேற்று விடுதியில் இருந்த மாணவிகள் பதினோரு பேர் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவிகளை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரியின் முன் முற்படுத்திய போது மாணவிகளின் உடலில் தழும்புகள் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. அது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருந்த ஊர்காவற்றுறை போலீசார் அருட்சகோதரியை கைது செய்து ஊர்காவற்றுறை பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய போது அவரை இன்றைய தினம் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்றில் இடம்பெற்ற போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அருட்சகோதரி மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையில் அருட்சகோதரியை ஐந்து லட்சம் ரூபாய் பிணை, ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய ஆழ்பிணையில் செல்ல அனுமதித்த நீதிமன்றம் மாணவ விடுதிக்கு அருட்சகோதரி செல்லக்கூடாது என்றும் பாதிக்கப்பட்ட மாணவர்களுடனோ அவர்களின் பெற்றோர்களுடனோ தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. கடலில் இருந்து கொழும்பு துறைமுகமூடாக நாட்டுக்குள் எரிபொருளை செலுத்தும் எரிபொருள் குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை கடல்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்குரிய இலங்கை பெட்ரோலிய சேமிப்பு முனையங்களின் கீழுள்ள எரிபொருள் குழாய் ஒன்றிலேயே இவ்வாறு கசிவு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக கடலில் குறிப்பிட்ட அளவு எரிபொருள் கலந்துள்ளதாகவும் எஞ்சிய எரிபொருள் கடலுக்குள் முழுவதும் கலப்பதை தடுக்க துறைமுக ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குழாயின் நிலப்பகுதியில் இன்னும் கசிவு தொடர்வதால் எரிபொருளை பெரிய தாங்கிகளூடாக அப்புறப்படுத்துவதாக கடல்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
விசுவமடுவில் இருந்து யாழ்ப்பாணத்திற்கு பாடசாலை புத்தகப்பைக்குள் கசிப்பை கொண்டு வந்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது மூன்று பைகளில் இருந்து முப்பது லிட்டர் கசிப்பு மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக யாழ்ப்பாண நெடுந்தூர தனியார் பேருந்து நிலையத்தில் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருபத்தைந்து வயதுடைய சந்தேக நபரை விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாண மச்சுவேலி வாகியடி பகுதியில் நேற்றைய தினம் இருநூற்றி ஐம்பது லிட்டர் கோடா மற்றும் பதினைந்து லிட்டர் கசிப்பு என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சர்வதேச போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடையவர் என நம்பப்படும் பாதாள உலக குழுவின் தலைவரான டென் சிந்தக்கு என்ற கரக்கட்டாவின் மைத்துனரான மிதிகம ருவன் இன்று நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தற்போது அவர் துபாய் போலீசாரின் காவலில் உள்ளதாகவும் அவரை அழைத்து வருவதற்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான போலீஸ் குழு ஒன்று துபாய் நாட்டுக்கு சென்றதாகவும் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் துபாயில் உள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் ருவான் மிதிகமவை துபாய் போலீசார் கைது செய்தனர். கரகட்டாவின் கடந்த ஆண்டு துபாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்திய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட I S I S பயங்கரவாதிகள் என்று சந்தேகிக்கப்படும் நான்கு இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் முன்னர் கொழும்பில் ரகசிய இடமொன்றில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த நால்வரும் மாளிகாவத்தை பிரதேசத்தில் ரகசிய இடமொன்றில் சத்தியப்பிரமாணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்திய ஜஹ்ரான் உள்ளிட்ட பயங்கரவாதிகள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு அமைவானது அல்லது சமனானது என பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் கைது செய்யப்பட்டவர்களின் கை தொலைபேசிகளில் உறுதிமொழிகள் எடுக்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை இந்திய போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதனை இலங்கை போலீசாருக்கு வழங்கிய இந்திய பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த ரகசிய இடத்தில் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலவுகின்ற பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பின் காரணமாக அம்பாறை மாவட்டத்தில் மீன்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. குறிப்பாக மாவட்டத்தின் பெரிய நீலாவணை முதல் பொத்துவில் பகுதி வரை உள்ள கடற்பரப்பு உள்ளிட்ட கடற்பிராந்தியத்தில் மீன்களின் பிடிபாடு பெருமளவில் குறைவடைந்துள்ளது. இதற்கு சடுதியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் நிலவுகின்ற வெளிச்சம் போன்ற காரணத்தினால் மீன்களின் பிடிபாடு வெகுவாக குறைவடைந்துள்ளதாக கடற்தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டிற்கு சட்டவிரோதமான முறையில் தங்கத்தை இறக்குமதி செய்த ஐந்து நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த நிறுவனங்களுக்கு நூற்றி இருபத்தி நான்கு கோடி பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியமலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதில் ஒரு நிறுவனத்துக்கு பதினேழு கோடி தொண்ணூறு லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளதோடு தங்கத்திற்கு இறக்குமதியை மேற்கொள்ளும் அனைத்து உரிமம் பெற்ற நிறுவனங்களும் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் இருந்து விடுபட வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
துளையிட்டு இறங்கி பல கோடி பெறுமதியுடைய தங்கத்தை சுருட்டியது யார்? இலங்கையில் வங்கி ஒன்றுக்குள் நடந்த பயங்கர சம்பவம். மூன்று நாட்களாக உள்ளே பதுங்கியிருந்த கும்பல். கொழும்பில் இருந்து சென்ற பேருந்தை பயணிகளுடன் கடத்திய நபரால் பெரும் பரபரப்பு. ஓட்டுநர் உணவருந்த சென்ற சமயத்தில் நடந்த சம்பவம். நாட்டுக்குள் சுற்றுலா வந்த பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பேருந்துக்கள் தூக்கத்தில் பறிபோன பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய பொருட்கள். ஐயாயிரம் டாலர் வெகுமதி அறிவிப்பு. யாழில் இன்று நடந்த பரபரப்பு சம்பவம். இராணுவத்திற்கு காணி பிடிக்க வந்த அதிகாரிகளுக்கு நடந்த கதி. நடந்தது இதுதான். ஜெனீவாவின் பிரேரணையால் சிக்கலில் இலங்கை ராணுவம். அச்சம் வெளியிட்டுள்ள பாதுகாப்புத்துறை. கடும் நடுக்கத்தில் ஸ்ரீலங்காவின் படைத்துறை. யாழில் பாடசாலை மாணவிகளை தாக்கிய அருட்சகோதரிக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. விசாரணைகளில் வெளியான பரபரப்பு தகவல்கள். பேராபத்தில் கொழும்பு நகரம். கொழும்பு துறைமுகத்தின் எரிபொருள் குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவு. பின்னர் நடந்த சம்பவம். யாழ்ப்பாணத்திற்கு புத்தகப்பைக்குள் கசிப்பை கொண்டு வந்தவர் கைது. பேருந்தில் நடந்த சட்டவிரோதம். வெளிநாடொன்றில் இருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்படும் முக்கிய குற்றவாளி. பெருமளவில் போடப்பட்டுள்ள திட்டம். இந்தியாவில் கைது செய்யப்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் சந்தேக நபர்கள் ஜக்ரான் பாணியில் கொழும்பில் சத்திய பிரமாணம் செய்ததாக தகவல். வெளியாகும் பரபரப்பு தகவல்கள். நாடு முழுவதும் நிலவிய சீரற்ற காலநிலை. அம்பாறையில் அதிகரித்துள்ள மீன்களின் விலைகள். சட்டவிரோத தங்கம் இறக்குமதி. ஐந்து நிறுவனங்களுக்கு அபராதம்.